குருதேவரே, எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சு பொறுமையா முடிவெடுக்கலாமே.
ம் ம் நான் இந்த சவால்ல இருந்து பின்வாங்கணுங்கிறது தான் உன்னோட எண்ணம் இல்லையா ராமகிருஷ்ணா? எப்பவும் போல நீ தான் வெற்றி அடையணும்னு ஆசைப்படுறல்ல, ஆனா அது நடக்கவே நடக்காது. நான் உனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டேன். நான் இந்த சவாலை ஏத்துக்கிட்டேன், ஜெயிச்சே தீருவேன்.
உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும்.
ம் மகாராஜா, இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்.
ஆமாம் குருதேவா, எனக்கும் கூட அப்படிதான் தோணுது. இங்க பாருங்க, குருதேவர் நீங்க விட்ட சவாலை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருதேவர் அவருடைய பதில சொல்லுவாரு. அதாவது உங்க தாய்மொழி என்னன்னு சொல்லுவாரு.
சரி மகாராஜா.
அது வரைக்கும் இந்த அவை ஒத்தி வைக்கப்படுது.
உத்தரவு.
குருஜி குருஜி, நாங்க சொல்றத முதல்ல கேளுங்க குருஜி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
ஆமா குருஜி, இந்த முறை பதில் நீங்க இல்ல, நாங்க சொல்லியிருக்கோம்.
பிரச்சனை எதுவும் வராதுல்ல?
அப்படியெல்லாம் எதுவும் வராது, கவலையே படாதீங்க.
வந்தா நாங்க ஓடிடுவோம்.
சரி சொல்லுங்க, என்னோட தாய்மொழி என்ன?
நீங்களே சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும்.
நீங்க உங்க தாய்மொழி என்னன்னு சொன்னாதான் என்னால சொல்ல முடியும்.
சவாலை ஏத்துக்கிட்டது நீங்க தான் ஆச்சாரியாரே. பாத்தீங்களா மகாராஜா, நான் முதல்லயே சொன்னேன்ல, இவர் போட்டியிட்டாருன்னா நிச்சயமா எனக்கு தான் வெற்றி.
<laughs> நான் வெற்றி அடையறதுக்கு முன்னாடி உங்க கூட நான் கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம்னு நினைச்சேங்க ஐயா.
சமாளிக்கிறீங்களா?
சரி, என் முதல் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாத்ருபாஷா குப்த் அவர்களே.
ம்
நீங்க எங்க தங்குவீங்க?
வீட்ல.
வீடு எங்க இருக்கு?
ஊர்ல.
ஊர் எங்க இருக்கு?
ராஜ்யத்துல.
ராஜ்யம் எங்க இருக்கு?
பாரதத்தோட ஒரு பகுதியில. தோத்துட்டீங்களா?
இல்ல, இப்ப ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ம்
சரி, முதல்ல ஒரு விஷயத்த சொல்லுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் நான் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா உனக்கு சந்தேகமா இருக்கா என்ன?
நானும் இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருக்கேன். சரி, அது இருக்கட்டும். உங்க மனைவியோட பிறந்த வீடு எங்க இருக்கு?
என் மனைவி மேல ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்களே.
இல்ல இல்ல, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க மனைவியோட பிறந்த வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கேன்.
நீங்க சொல்ல வேண்டியது என் தாய்மொழிய, என் மனைவியோடது இல்ல. அது கிழக்குலயும் இருக்கலாம், மேற்குலயும் இருக்கலாம், வடக்குலயும் இருக்கலாம், தெற்குலயும் இருக்கலாம்.
கேள்வி கேளுங்க.
ஆ, ஆம், உங்க குரு யாரு?
யாரோட பேரை சொல்றது? எத்தனை மொழி தெரியுமோ அத்தனை குருக்கள் இருக்காங்க.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
இதோ பாருங்க, என்னோட குரு பேரை சொன்னாலும் என் தாய்மொழியை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. நீங்க நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை ஜெயிச்சுட்டு நான் வேற நாட்டுக்கும் போகணும் இல்லையா? நீங்க கேள்வியை கேளுங்க.
கேக்குறேன் கேக்குறேன்.
மாட்டிக்கிட்டியா?
அது வந்து என்னன்னா, நான் உங்களுக்காக பிரத்யேகமா பலகாரம் கொண்டு வந்திருக்கேன். அதனால நான் அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
புரியுதா கிழவன்கிட்ட? ஓடிடலாம்.
தூக்கு வெய்யு, சாப்பிடுங்க.
வேணாமா? இங்க வச்சு எப்படி சமாளிக்கிறான் பாரு கிழவன்.
சாப்பிடுங்க.
ம்.
எந்த ராஜ்யத்தோட இனிப்பை இவன் முதல்ல எடுத்து சாப்பிட்றானோ அதுதான் இவன் தாய்மொழியா இருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது.
முட்டிக்கிட்டாரு.
சரியா முட்டிட்டீங்க.
என்ன இது பலகாரம்?
என்ன அப்ப சாப்பிடுங்க.
உன் மண்டைய என் வாய்க்குள்ள விட்டா எப்படி சாப்பிடுறது?
ஆ ஓ
கிட்ட தக் தக் கிட்ட தக் தக் கிட்ட தக் தக் கிட்ட கதா.
ம், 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 ம்.
ராமா, குருதேவர் வசமா மாட்டிக்கிட்டாரு. இவரு தோக்க போறது உறுதிதான்.
ஆமாம் பட்டு, முன்ன பின்ன யோசிக்காம சவாலுக்கு முந்திரி கொட்டை மாதிரி போனா நிலைமை இப்படிதானே இருக்கும்.
இந்த பலகாரம் ரொம்ப சுவையா இருக்கு. உங்க சமையல்காரர் செஞ்சாரா?
ஆமா ஆமா ஆமா, எங்க சமையல்காரருக்கு எல்லா பகுதியை சேர்ந்த இனிப்புகளையும் நல்லா செய்ய தெரியும். சமாளிடா மணி.
அப்படின்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஆனா இவரை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் நான் அந்த சமையல்காரரை என் கூடவே கூட்டிட்டு போயிடுவேன். என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே? நீங்க தோல்வியை ஒத்துக்கிறீங்கல்ல?
அப்படி இல்லைன்னா அடுத்த கேள்வியை கேளுங்க. மகாராஜா, இவரு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காரு.
குருதேவா, இவர்கிட்ட கேட்க ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்ல இருக்கு, இல்ல இருக்கு, இருக்கு மகாராஜா. கேள்வி கேட்கணும் மகாராஜா. ஆனா மகாராஜா, எனக்கு சாயந்தரம் வரைக்கும் அவகாசம் வேணும். அப்போ நான் கண்டிப்பா இவரோட தாய்மொழி என்னன்னு சொல்லிடுவேன்.
சாயந்தரம் வரைக்கும் மட்டும் இல்ல, உங்க கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களால பதில் சொல்ல முடியாது. சரி போகட்டும் விடுங்க, நான் இவருக்கு அவகாசம் கொடுத்து பாக்குறேன்.
நல்ல விஷயம். அப்ப சாயந்தரம் நாம தர்பார்ல சந்திக்கலாம். அதுக்குள்ள இவரை கேட்க ஏதாவது நல்ல கேள்வியா யோசிச்சு வைங்க குருதேவா.
ஆ சரி மகாராஜா. எப்படியோ சாயந்தரம் வரைக்கும் தள்ளி போட்டாச்சு. ஆனா அதுக்கப்புறம் என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே. இன்னைக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு உச்சி குளிர்ந்திருக்கும். நான் தோக்க போறேன் இல்லையா? இதை விட பெரிய சந்தோஷமான விஷயம் அவனுக்கு வேற என்ன இருக்க போகுது? ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. அந்த குப்தோட தாய்மொழி என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறுத்துங்க, நிறுத்துங்க. இந்த பொருட்கள்லாம் எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
நாம இந்த பாத்திரங்களை எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிறது நல்லதுன்னு தோணுது குருஜி.
வீடு வாசல் இல்லாம நீங்க நடுத்தெரு வந்ததுக்கு அப்புறம் இந்த பாத்திரம் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படும் குருஜி.
நடுத்தெருவுல உக்காந்தா கூட உங்க நாக்கு ருசியை நீங்க சமைச்சு சாப்பிடலாம், அதுக்காகத்தான் ஒளிச்சு வைக்கிறோம்.
முட்டாளுங்களா!
இன்னைக்கு இவனுக்கு கிடைச்சிருச்சு.
தேவுடா தேவுடா தேவுடா,
ஆ,
அம்மா தேவுடா தேவுடா தேவுடா.
இப்போ நீ என்ன சொன்ன? என்ன சொன்னன்னு சொல்லு.
தேவுடான்னு சொன்னா அதுக்கு அடிக்க போறீங்களா சொல்லுங்க.
நான் ஏன்டா அடிக்க போறேன்?
நல்லா இருக்கு குரு.
முதல் முறையா எனக்கு பிரயோஜனமான வேலையை பண்ணிருக்கீங்க என் பிரிய சிஷ்யர்களே. நீ என்னோட பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லிருக்க.
அம்மா,
என்ன தீர்வு குருஜி?
யாரையாவது அடிச்சோன்னா தாய்மொழியில தான் கத்துவாங்க.
எப்படி குருஜி?
இப்படி
அப்பா பா தேவுடா.
பாத்தியா பாத்தியா, மணி இப்போ அவனோட தாய்மொழியான தெலுங்குல வலிய ரொம்ப அழகா வெளிப்படுத்தினான். இது போதும். இப்ப நான் அந்த ஆளை அடிக்கிற அடியில உண்மையை சொல்லிடுவான். அவன் தாய்மொழி என்னங்கிறத நான் சுலபமா கண்டுபிடிச்சிருவேன். பிரச்சனை தீந்துரும். <laughs>
நீங்க இல்லைன்னா எங்க நிலைமை என்ன ஆகுமோ குருஜி?
நாங்க அநியாயத்துக்கு அனாதைகள் ஆயிடுவோம் குருஜி.
உங்களுக்கு என்ன ஆனாலும் அதை நாங்க தாங்கி போனா பாவம் அந்த குரு மாதா.
பாவம் அவங்க விதவையா ஆயிடுவாங்க.
ஆனா நீங்க கவலைப்படாதீங்க குருஜி. நாங்க ரெண்டு பேரும் உங்க இறுதி சடங்குக்காக சந்தன கட்டைகளை கொண்டு வருவோம் குருஜி.
அதுக்காக எங்க கிட்ட இருக்க எல்லாத்தையுமே விக்கிறதுக்கு கூட தயாரா இருக்க குருஜி.
ஏய், வாய மூடுங்கடா முட்டாளுங்களா.
பேசுனது வீணா போச்சுடா.
விட்டா இப்போ எனக்கு கொல்லி வச்சிருவீங்க போல இருக்கு.
அதுக்கு தானே பேசணும்.
நான் அவ்வளவு சுலபமா சாக மாட்டேன். ஆ, நீங்களும் அனாதையாக மாட்டீங்க, என் மனைவியும் விதவை ஆக மாட்டா. பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கிற வரைக்கும் யாரும் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அவன் எந்த சவாலையும் தோத்ததே இல்ல, எல்லாத்துலயும் ஜெயிச்சிருக்கான். நம்மளையும் காப்பாத்திருவான்.
உங்களை ரொம்பவே பாராட்டியாகணும் குருஜி. ஏன்னா சாவு கிட்ட நெருங்கி கூட தைரியமா பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
எனக்கு ஒண்ணு மட்டும் தான் புரியல, நீங்க எப்பதான் உண்மையை புரிஞ்சுக்க போறீங்களோ?
கவலைப்படாம இருங்கடா, நான் சொல்றது உண்மைதான். அவன் எப்பவுமே ஜெயிக்கிறவன்.
ஆமா, இந்த முறையை அவன் தான் ஜெயிக்க போறான். ஆனா தோத்ததுக்கு அப்புறமா
நீ சொல்றதுக்கு என்ன அர்த்தம்?
அர்த்தம் என்னன்னா, நீங்க வேணும்னா மறுக்கலாம், ஆனா அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் எதையும் மறக்க மாட்டான். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களால தான் அவன் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான் குருஜி.
அதனால அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் இந்த போட்டியில ஜெயிக்கிற மாதிரி ஜெயிச்சு தோக்கத்தான் போறான்.
இல்ல இல்ல அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல.
இல்ல, அதான் உண்மை. வாய்ப்பு இருக்கு
ஒருவேளை ராமகிருஷ்ணன் தோத்துட்டான்னா அவன் நடுத்தெருவுக்கு வந்துருவான். அவன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இழந்துருவான்.
குருஜி. நீங்க அவனை யார நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ராமா.
அந்த ராமகிருஷ்ணன் யோசிக்கிற விஷயத்த நிச்சயமா உங்களால யோசிக்க முடியாது குருஜி.
கடைசியா உங்க மண்டையை போட்டு உருட்டி யோசிச்சு பாருங்க, அந்த ஆள எதுக்கு அவன் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டானே.
ஏன் கூப்பிட்டான்?
ஏன்னா ஏன்னா அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களுக்கு எதிரா ஒரு திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கான் குருஜி.
அவ யாருக்கும் தெரியாம அந்த மனுஷன் கூட சேர்ந்து ரகசிய உடன்படிக்கை போட போறான். அதனால நாளைக்கு அரசவையில அந்த குப்து கிட்ட பண்டிதராம தோத்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு குருஜி. அது மட்டும் இல்லாம மறைமுகமா இருந்து உங்க உயிரை அவ எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு குருஜி. அதுக்கப்புறமா அந்த குப்து பண்டித ராமனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்துருவான். உங்க உயிரும் போயிடும்.
ஏற்கனவே நான் கதி கலங்கி போயிருக்கேன், இன்னும் ஏன்டா பயமுறுத்துறீங்க?
குருஜி, நாங்க நடக்க போற விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களை நம்புங்க குருஜி.
அப்படின்னா வாங்க போலாம்.
எங்க குருஜி கூப்பிடுறீங்க?
பண்டித ராமகிருஷ்ணன் வீட்டுக்கு. அவன் குப்துகிட்ட என்ன பேசுறான், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திட்டம் போடுறாங்க, இது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கணும். நாம யாருக்கும் தெரியாம ராமகிருஷ்ணன் வீட்டுல நுழைஞ்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். வாங்க.
பூதம் பூதம் மணி, என்னடா இது பூதம்? நாங்க எதுவும் பண்ணல, எங்களை எதுவும் பண்ணிடாத. அந்த குருஜி ஏதாவது பண்ணிடு.
இங்க பாரு, தப்பு செஞ்சதெல்லாம் எங்க குருஜி மொட்டை தலையும் தான், நாங்க இந்த பாவமும் பண்ணல.
ஆமா ஆமா
டேய், நான் தான்டா.
ஆமா. என்னடா மணி, பூதம் நம்ம குருஜி மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே.
பின்ன யார மாதிரி பேசணுங்கிற?
ஏ கணி, ஒருவேளை நம்ம குருஜி ஓடுற வேகத்துல நெஞ்சு அடிச்சு செத்து போய் நம்ம முன்னாடி இப்படி பூதமா வந்து நிக்கிறாரோ? எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க குருஜி.
டேய் முட்டாளுங்களா, நான் உயிரோட தான் இருக்கேன்டா.
இல்ல குருஜி, நீங்க செத்துட்டீங்க, செத்து வெள்ள பூதமா மாறிட்டீங்க. சாவலடா மணி இவன்.
அம்மா அம்மா வாங்கடா.
என்ன என்ன?
என்ன ஆச்சுமா?
அம்மா சொல்றாங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டானா.
என்னது?
அவனை போய் தேடுங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ, வந்துட்டியா சாந்தாராம்?
இவன் இங்கதான் இருக்கானா?
சீக்கிரம் வா சாந்தாராம், ஏன் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க? எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, கொஞ்சம் முதுக சொரிஞ்சு விடு.
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
அட என்னப்பா ஆச்சு? சொரிஞ்சு விட்டுக்கிட்டே அப்படியே அமுக்கி விடுப்பா. அட சாந்தாராம், ஏன்பா நிறுத்திட்ட?
நாங்க போக மாட்டோம்.
போக மாட்டேன் குருஜி, நீங்க நல்லா சொரிஞ்சு விடுங்க.
ஆமா ஆமா.
ஓஹோ, அப்ப வந்தது குருதேவர் தானா? எல்லாரும் திருடன் நினைச்சுக்கிட்டாங்க. குருதேவர் ஒளிஞ்சுக்கிறதுக்காக பாவம் இந்த மாதிரி காரியெல்லாம் செய்ய வேண்டியிருக்கே. ஆனா இவர் எதுக்காக இங்க வந்தாரு? அதுவும் திருட மாதிரி. ஆஹா, இப்பதான் புரியுது. நானும் குப்தாவும் சேர்ந்து இவருக்கு எதிராக ஏதோ சதி வலை பின்றோம்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் ஓடி வந்திருக்காரு.
திருடன் கிடைச்சிட்டானா?
கிடைக்கல, திருடன் கிடைக்கல சாரதா. அம்மா கிட்ட போய் திருடங்களை தேடுறதை விட்டுட்டு போய் தூங்க சொல்லு. நான் காலையில அரசவைக்கு போகணும். அப்புறம் அந்த குப்தா கூட ஒரு உடன்படிக்கை போட்டாச்சு. நாளைக்கு என் தோல்வியை ஒத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
இதுல ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? எப்படியும் நீங்க தோக்கதான் போறீங்க.
இல்ல இல்ல சாரதா, நாங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, குப்தா அவர்கள் நான் தோத்ததுக்கு அப்புறமும் என் சொத்தை எனக்கே கொடுத்துருவாராம். அவருக்கு குருதேவரோட சொத்து மட்டும் போதுமா. அதுக்கப்புறம் நானும் குப்தாவும் சேர்ந்து குருதேவருடைய சொத்தை சரிபாதியா பிரிச்சுக்க போறோம். எப்படியும் குருதேவருக்கு மரண தண்டனை தான் கிடைக்க போகுது. ஆனா அவர் செத்ததுக்கு அப்புறம் அவ்வளவு சொத்து தனியா இருந்து என்ன பண்ண போகுது? சரி சரி, நீ வா, போய் தூங்கலாம் வா.
ஆனா
பாத்தீங்களா குருஜி, இப்பயாவது நாங்க சொல்றதை நீங்க நம்புறீங்களா?
நீங்க தான் எங்களை நம்பவே இல்லையே, அனுபவிங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உன்னோட இந்த திட்டத்தை நான் செயல்படாம செய்யறனா இல்லையான்னு பாரு. மகாராஜா முன்னாடி உன் முகத்திரைய கிழிக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, குப்தா அவர்களோட கேள்விக்கு பதில் தெரிஞ்சுதா?
சொல்லுங்க மகாராஜா. ஆமா மகாராஜா, குப்தாவுடைய தாய்மொழி என்னங்கிறத கண்டுபிடிங்கன்னு நமக்கு சவால் விட்டிருந்தாரு. ஆனா இவர் உண்மையிலேயே பெரிய வித்வான் தான் மகாராஜா. இவருக்கு ஏகப்பட்ட மொழிகள் தெரிஞ்சிருக்கு. ஏன் மலையாளம் கூட ரொம்ப அருமையா பேசுறாரு. மலையாளம் ரொம்ப சுத்தமான அருமையான மொழி. ஆனா அந்த மலையாளம் இவருடைய தாய்மொழி இல்ல. இவருக்கு பஞ்சாபி மொழி கூட ரொம்ப நல்லா தெரியுது. பஞ்சாபிங்கிறது ரொம்ப எளிமையா பேசக்கூடிய ஒரு அழகான மொழி. இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி கிடையாது மகாராஜா. இவருக்கு கன்னடம் கூட ரொம்ப நல்லா பேச வரும். கன்னடம் பிரமாதமான ஒரு மொழிதான். இருந்தாலும் அதுவும் இவருடைய தாய்மொழி இல்ல. எப்படி பார்த்தாலும் இவருடைய தாய்மொழியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது மகாராஜா. குருதேவர் கூட இவர் தாய்மொழியை கண்டுபிடிக்கிற முயற்சியில தான் இவர் கன்னத்துல அரைஞ்சாரு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வலி வரும்போது அவர் வாயிலிருந்து முதல்ல தாய்மொழியுடைய வார்த்தைகள் தான் வெளியே வரும். ஆனா குப்தா அவர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையானவர். ரெண்டு அறை வாங்கினதுக்கு அப்புறமும் கூட அவர் உணர்ச்சியே காட்டிக்காம இருந்தாரு. கடைசியில குருதேவர் தான் பாவம் குற்றவாளி ஆயிட்டாரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன செஞ்சிருக்கன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
சொல்றேன் மகாராஜா, இவரை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் நிச்சயமா தோத்து போயிடுவேன்னு தான் பயந்துகிட்டும் இருந்தேன். அந்த சமயத்துல தான் அம்மா வீட்டுக்குள்ள திருடங்க புகுந்ததை கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திருடங்களை தேட ஆரம்பிச்சோம். அந்த திருடங்களை என்னவோ பிடிக்க முடியல. ஆனா இவரோட தாய்மொழி என்னங்கிறத கண்டு பிடிச்சிட்டேன் மகாராஜா.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன பேசுறீங்க? நீங்க எப்ப அறைக்கு வந்தீங்க? எனக்கு தெரியவே இல்லையே.
அது எப்படிங்க தெரியும்? நீங்க தான் அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்களே.
ம்.
திருடனை பிடிக்க முயற்சி பண்ணும்போது தான் நீங்க அசந்து தூங்குறத நான் கவனிச்சேன். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், தூக்கத்துல இருக்கும்போது உங்களுக்கு வலி வந்துச்சுன்னா அப்போ நீங்க கண்டிப்பா உங்க தாய்மொழியை தான் வெளிப்படுத்துவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். முழிச்சிருக்கும் போது நீங்க எச்சரிக்கையா இருக்கலாம், ஆனா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது முடியாதே. நான் நினைச்ச மாதிரியே தான் நடந்துச்சு மகாராஜா.
ஓ நைனு சச்சுன்றா மண்டா மண்டா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க குப்தா அவர்களே, நான் தான் ராமன். விளக்குல இருந்து சூடான எண்ணெய் உங்க கை மேல கொட்டிடுச்சு. ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல, வீட்டுக்குள்ள திருடங்க பூந்துட்டாங்க.
நீங்க எங்க இங்க?
அதான் எல்லா பொருட்களும் சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இப்படி ஆயிடுச்சுங்க. நான் வேற ஒரு விளக்குக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க நல்லா படுத்து தூங்குங்க. உங்களுடைய தாய்மொழி வேற எதுவும் கிடையாது குப்தா அவர்களே, எங்களுக்கு பரிச்சயமானதுதான் தெலுங்கு. நீங்க இதை மறுக்க முடியாது. ராத்திரி சூடான எண்ணெய் கை மேல கொட்டுனதுமே நீங்க வலி பொறுக்க முடியாம ஓ நைனு செச்சானுரா மண்டா மண்டா அப்படின்னு சொன்னீங்க.
மகாராஜா, நான் குப்தா அவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். அதனால நம்ம குருதேவருடைய சொத்து எல்லாமே இப்போ அவருக்கு மட்டும்தான் சொந்தம். அதோட மரண தண்டனையிலிருந்தும் அவரை விடுவிச்சாகணும்.
மகாராஜா.